சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் நாம் அனைவரும் கூட்டு வழிபாடாக வழிபட வேண்டிய முறை ஆம்பூர் சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகர் ஆலயத்தில் வழி வழியாக நடத்தப்பட்டு வரும் இந்த கூட்டு வழிபாட்டை இன்று காண்போம். எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல இறையே தேவரீர் எங்கு எவ்வுருவில் எவ்வேளையில் எவ்வெளியில் விளங்கினாலும் இதோ எங்களது பணிவான விண்ணப்பத்தை உன் திருமுன்னர் சமர்ப்பிக்கின்றோம். இது உன் திருச்சமூகத்தில் பதிவதாக. நாங்கள் உண்ண உணவும் உடுக்க உடையும் அருந்த நீரும் உலவ பூமியும் சுவாசிக்க காற்றும் காணச் சூரிய சந்திர ஒளியும் எண்ண மனமும் ஏற்றிப் போற்ற வாயும் வணங்கச் சென்னியும் கூப்பித் தொழக் கரங்களும் அளித்து எங்களுக்கு வாழ்வளித்த வள்ளல் பெருமானே, உமது ஒப்பற்ற கருணைக்கு இதோ எங்களது நன்றியறிதலான வந்தனை வழிபாட்டை அன்புடன் அறிவித்துக் கொள்ளுகிறோம். உம்மை யார் யார் வணங்கவில்லையோ அவர்கள் சார்பாகவும் நாங்கள் வணக்கம் செலுத்துகின்றோம். அவர்களது அறியாமைக்கிணங்கி அவர்களை மன்னித்து ஆட்கொள்ளவும், எங்கும் அமைதியும் அன்பும் அறனும் பெருகி எல்லோரும் நல்லோராய் வாழ்ந்து இன்புற்றிருக்க தேவரீர் திரு திருவருள் துணை செய்ய பிரார்த்திக்கின்றோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.